சிறையில் சவுக்கு தாக்கப்பட்டார் என்கிறார்கள், அது பத்தி என்ன சார்?
அதுபோல் கஞ்சா வழக்கு வேற போட்டிருக்கு.
அதெல்லாம் கூடுதல். தம்பி வந்து அப்படி பேசியிருக்க கூடாது. அவர் கொஞ்சம் பேசு கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவர். ஆனாலும் மதிப்புக்குரிய ஏடிஜிபி ஐயா அருண் அவர்களையும் அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சி பேசிடக்கூடாது, அதை தவிர்த்துருக்கலாம் தம்பி. அதுக்காக அவர் மேலே கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது? இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா? இத்தனை நாள் கஞ்சா இருந்ததை திடீர்னு வந்துருச்சா அவர்கிட்ட? வச்சது யாரு?
அந்த அளவு அதிகமா சொல்றாங்க சார். முதல்ல 400 கிராம், நாங்க இப்ப 3 கிலோங்கிறாங்க.
இல்லை, 3 கிலோன்ற மாதிரி பேசுகிறாங்க.
30 கிலோ வரைக்கும் கூட வர வியாபாரம் சரியா இருக்கு. சவுக்கு சங்கருங்கிறத கஞ்சா சங்கர் ஆக்குறதுக்கு வேலை நடத்துவாங்க அவங்க. அதெல்லாம் இல்லை, சிறைக்குள்ள வச்சு அடிக்கிறது தாக்குறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப கொடுஞ்செயல் அதெல்லாம்.
அந்த ஆக்சிடென்ட் கூட வந்து வந்துட்டதா இருப்பாங்க சார். அந்த ஆக்சிடென்ட் கூட கூட்டு வரும்போது.
ஆமாம்,
இல்ல, ராகுல் காந்தி பிரதமர்.
ஒரு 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 என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுக்குது. வெளியில போய் பேசாம இருக்கணும், பேசக்கூடாது அப்படின்னு அச்சப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது எல்லாம்.
சார்,